நம்மள நிறைய பேர் வெளி மாநிலத்திலையும் வெளிநாடுகள்லையும் நிறைய பேர் வேலை பார்க்குறாங்க. அவர்களுடைய பிழைப்பிற்காக தன்னுடைய உழைப்பை மட்டும் நம்பி எத்தனையோ பேர் வெளியில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி நமக்கு அங்கே ஏதாவது ஒரு சின்னதாக அவமானமோ இல்லை நம்மளை யாராவது அடிச்சிட்டாலோ அடுத்த நிமிஷம் அதை தட்டி கேட்கறதுக்கு நம்ம உடன் பிறந்தவர்களோ நண்பர்களோ சுற்றமோ ஏகப்பட்ட பேர் போய் நிற்போம். அது எங்கே இருந்தாலும் போயிடுவோம், ஏதாவது ஒரு விஷயத்தில் கேட்டுருவோம். அப்படி இங்கே தமிழ்நாட்டில் அதுவும் நம்முடைய பகுதிகளில் நிறைய பேர் வெளியிலேருந்து வந்து வேலை பார்க்குறாங்க. நம்மக்கிட்ட ஒரு நல்ல குணமும் இருக்குது. நம்மள யாராவது அடித்தா கேட்குற மாதிரி நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் என்ன ஒரு பாதிப்பு வந்தாலும் அதை கேட்குறதுக்கு எந்த இடத்துலையும் தயங்குனது கிடையாது. இன்றைக்கி பார்த்த சம்பவமும் ரொம்ப மனசை காயப்படுத்துச்சு. இந்த வருஷத்தினுடைய கடைசி ஒரு நாளைக்கு ஒரு நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு ட்ரெயினில் அவன் ஒரு அன்பு சகோதரர், முப்பத்தி நாலு வயது அவனுக்கு, அவன் என்ன நினச்சி போயிருப்பான். தன்னுடைய குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு நம்மளை நம்பி நம்ம மாநிலத்தில் இங்கே வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்த அவனுக்கு இன்னைக்கு இவ்வளோ பெரிய அடி விழுவுன்னு தெரியாது. ஒரு ரீல்ஸுக்காக எங்கெல்லாம் வெட்டுப்படக்கூடாதோ எல்லா இடங்கள்லையும் வெட்டுப்பட்டு சுர்ஜித் எவ்வளோ ஒரு கேவலமான செயல். இதை என்ன வருத்தம்னா காவல்துறை நண்பர்கள்ட்டேருந்து அடுத்தடுத்த ஸ்டேட்மெண்ட் வந்துட்டே இருக்குது. ஸோ அதில் மூணு பேர் வந்து சீர்திருத்த பள்ளியிலையும் ஒருவரை வந்து பெற்றோர்கிட்ட ஒப்படைக்கிறோம், ஏன்னா அதுக்கு வயது வரம்பு கம்மி அப்படின்னு. நான் இந்த இடத்துல ரொம்ப தாழ்மையாக உங்ககிட்ட நான் வேண்டுகோள் வைக்கிறேன். குற்றம் மட்டும்தான் நீங்கள் பார்க்கணுமே தவிர வயது வரம்பு பார்க்காதீங்க. பெற்றோர்கள்ட்ட ஒப்படைக்கிறதுக்கு அவங்க ஒன்றும் விருது வாங்கலை, கொண்டு போய் அம்மா அப்பாட்ட கொடுக்கறதுக்கு. அவர்கள் செய்த காரியத்தை மட்டும் பார்த்து அவங்களுக்கு தண்டனை கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். அங்கிருந்து குரல் வருதோ இல்லையோ, இங்கிருந்து பல குரல் உங்களுக்கு வந்திருக்கும். ஸோ கண்டிப்பாக இதுக்கு நீதி கிடைக்கணும் அப்படிங்கிறது நானும் தாழ்மையோடு உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். நீ நிறைய இடங்கள்ல சட்டம் ஏதாவது ஒரு வகையில் நமக்கு ஏதாவது நல்லது பண்ணிடாதா? பொதுவாக பெண்களுக்கு தான் பாதுகாப்பு இல்லைன்னு போராடணும். இங்கே மற்ற மாநிலத்திலேருந்து வர்ற ஆண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இவ்வளவு மோசமாக போகும்னு யாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணல. எந்த பக்கம் திரும்பினாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை. சட்டம் தயவு செய்து தன்னுடைய கடமையை செய்யணும். வயது வரம்பை பார்த்து அவர்களுக்கு பாவ புண்ணியெல்லாம் பாத்துறாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் அதிகபட்ச தண்டனையே கொடுங்க. ஏன்னா உங்களுக்கு ஒருவேளை இதுக்கு சாட்சி வேணும், இதை எப்படி தண்டனை கொடுக்கலான்னா இப்போ அரசாங்கம் அந்த வீடியோவை மற்ற இடங்களுக்கு பகிர வேணான்னு போட்டிருக்காங்க. நீங்கள் முடிஞ்சால் அந்த வீடியோவை பார்த்துருந்தா தெரியும், தன்னுடைய உயிரை காப்பாற்றுறதுக்காக அவன் கையையும் காலையும் எவ்வளோ உயரத்துக்கு வலியால் கத்திருப்பான். நான் அந்த வீடியோ பார்க்கும்போது கொஞ்ச நேரத்தில் பார்க்க முடியலை, ஏன்னா நம்ம வீட்டிலலாம் குழந்தைங்க இருக்காங்க, அதை நம்மளால் பார்க்க முடியாது. ஸோ இந்த வீடியோவை அவங்க தாய் பார்த்துருந்தா எந்த அளவுக்கு வலிச்சிருக்கும். ஸோ தயவு செய்து சட்டம் யாரையும் வயது வரம்பு பார்க்காம கடுமையான தண்டனை மட்டுமே கொடுக்க வேண்டும் என்று நான் உங்ககிட்ட தாழ்மையாக கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சு தண்டனை கொடுங்க.